கொஞ்சம் மேலே போட்டுக்கலாம். இப்போ நான் hi friends, welcome to Saridha's vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஈஸியாக சட்டுன்னு குழந்தைங்களுக்கு வந்துட்டு ரொம்ப பிடிச்ச ஒரு வெங்காய சாதம் தாங்க நான் செய்ய போகிறேன். இது வந்து டக்குன்னு ஒரு லஞ்ச் பாக்ஸுக்கு வந்துட்டு குழம்பு சாதம் அப்படி இப்படின்னு செஞ்சுட்டு இருக்க தேவையில்ல. வாரம் ஃபுல்லாக குழம்பே வச்சு நம்ம கொடுக்கறதுக்கு இதை மாதிரி வந்துட்டு இந்த வெரைட்டி ரைஸ் எல்லாம் அப்பப்போ செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்ப குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வெங்காய சாதம் வந்துட்டு வீட்டில் காய் இல்லைன்னா கூட டக்குன்னு நம்ம வந்துட்டு யோசிச்சுட்டு உட்காந்துருக்க தேவையில்ல, டக்குன்னு இதை செஞ்சிடலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு ரெண்டு பெரிய வெங்காயம் நல்லா நைஸாக அரிஞ்சு வச்சிருக்கேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பூண்டு இந்த மாதிரி நல்லா நைஸாக அரிஞ்சு வச்சுங்க பூண்டை. அடுத்து பச்சை மிளகா, பச்சை மிளகா வந்துட்டு நான் காரத்துக்கு வந்து நல்லா காரமாக சாப்பிட்றவங்க வந்துட்டு இந்த மாதிரி நல்லா போட்டுக்கலாம். கா மூணு பச்சை மிளகாவை நான் இந்த மாதிரி அரிஞ்சு வச்சிருக்கேன். இப்போ கொத்தமல்லி தழை நார்மலாக எப்போதும் போல் அளவுக்கு தகுந்த மாதிரி எடுத்துங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை. இதுக்கு வந்து மசாலா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்படி இப்படிலாம் எந்த மசாலாவும் இல்லைங்க. தனி மிளகாத்தூள், மல்லித்தூள், ம மஞ்சத்தூள். உங்ககிட்டக்க வந்துட்டு இது மூணு இல்லை அப்படின்னா குழம்பு மிளகாத்தூள் கூட போட்டுக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் சிக்கன் மசாலாவோ இல்லை பிரியாணி மசாலா, மட்டன் மசாலா, கரம் மசாலா எது வச்சிருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு அளவுக்கு தகுந்த மாதிரி ஒரு அரை ஸ்பூன் எடுத்துங்க. உப்பு, எண்ணெய், தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக கடுகு போட்டுக்கிட்டாலும் போடலாம், போடலைனாலும் அப்படியே தாளிச்சிடலாம். ஓகேங்க, இவ்வளோ தான். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. வெங்காயம் போடலாம். இது வந்து ஒரு மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் இப்போ செய்ய போகிறேங்க. அளவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வெங்காயம் அதெல்லாம் எடுத்துங்க. இப்போ நான் சாதத்துலேயே வந்துட்டு உப்பு போட்டு வச்சிருக்கேன், கொஞ்சமாக கொஞ்சமாக உப்பு போட்டு வச்சிருக்கேன். இப்போ வந்து இந்த இதுலேயும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து இந்த மசாலாலையும் உங்களுக்கு உப்பு ஏறும். நான் வந்து இப்போவே வந்து இதில் உப்பு போட்டுறேன் கொஞ்சம். வெங்காயம் அப்போ தான் சீக்கிரமே வதங்கும். இப்போ பாருங்க, கொஞ்சமாக உப்பு போட்டு இதில் வந்துட்டு நீங்கள் லாஸ்ட்டாக வந்துட்டு லெமன் ஒரு பாதி மூடி புளிஞ்சு ஊற்றிக்கிட்டு மேலே கொஞ்சம் பெப்பர் தூள் தூணிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ஃப்ரைட் ரைஸ் டேஸ்ட்டுக்கு வந்துடும். அதே மாதிரியும் செய்யலாம். இல்லை அது லெமன்லாம் வேணாங்க அப்படின்னு நினைக்கிறவங்க நார்மலாக இப்படியே செய்யலாம். லாஸ்ட்டாக புளிப்பு டேஸ்ட் வரணும்னா லெமன் பாதி ஊற்றினோம்னா சூப்பராக இருக்கும். மிளகு தூள் கொஞ்சம் மேலே லாஸ்ட்டாக கொஞ்சம் வதங்கட்டுங்க. இப்போ இந்த பூண்டையும் இதிலே போட்டுடலாங்க. அப்படியே வெங்காயத்தோட சேர்த்து அப்படியே வதங்கிடும். அதுவும் பூண்டு போட்டு தான் ஆகணுமாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஏன் பூண்டுக்கு பதிலாக நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சிருந்தீங்கன்னா அதை கூட கொஞ்சமாக போட்டுக்கலாம். பூண்டு அவாய்ட் பண்ணிட்டு நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் அதை கூட போட்டுக்கலாம். வதங்கட்டும். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி இருக்குங்க. இப்போ நான் பச்சை மிளகா கருவேப்பிலை போட்டுறேன். கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. இப்போ மசாலாலாம் போட்டுடலாம் ஓரளவுக்கு. பாருங்க, மிளகாத்தூள் உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுங்க.
தனியாத்தூள். இது நீங்கள் வந்துட்டு தனித்தனியாக போட வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீட்டில் அரைச்ச அந்த தூள் மட்டும் நீங்கள் போட்டுக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. குழம்பு மிளகாத்தூள் மட்டும் போட்டுக்கலாம். இந்த பாருங்க கரம் மசாலா. இல்லைன்னா சிக்கன் தூள் வச்சுருந்தா போட்டுங்க, இல்லைன்னா பிரியாணி மசாலா, மட்டன் தூள் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு நல்லாயிருக்கும், அது போட்டுக்கலாம். இந்த மசாலாலாம் வேகிறதுக்கு கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றிடலாம். கொஞ்சமாக ஒரு ரெண்டு மூணு ஸ்பூனு. பாருங்க நல்லா வந்துட்டு மசாலா எல்லாம் சேர்ந்து நல்லா வெந்துருச்சு. ரொம்ப தண்ணி ஊற்ற வேணாம், ரெண்டு மூணு ஸ்பூன் தண்ணி ஊற்றினாலே போதும். இந்த பாருங்க சூப்பராக இருக்குது. இப்போ வந்து நான் சாதம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பாஸ்மதி ரைஸ் எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாங்க. நான் வந்து இப்போ நார்மலாக வீட்டில் உள்ள சாதம் தாங்க நான் பொல பொலன்னு வடிச்சு வச்சிருக்கேன். சாப்பாட்டு அரிசி அதுதான் வடிச்சு வச்சிருக்கேன். இப்போ நான் அதை தான் போட போகிறேன். போட்டலாம், அவ்வளோதான். இப்போ கிளறலாம். நல்லா வந்து இந்த மசாலா எல்லா சாதத்துலையும் வர அளவுக்கு நல்லா வந்துட்டு அப்படியே கலந்து விடுங்க. நல்லா கலக்கி விட்டுருங்க. அவ்வளோதாங்க, சட்டுன்னு ரெடி பண்ணிடலாம். வெங்காயம் அரிக்கிற நேரம் மட்டும்தான். சாதத்தை வடிச்சிட்டோம்னா சட்டு சட்டுன்னு ரெடி பண்ணிடலாம். இல்லை குழந்தைங்களுக்கு இதை வந்துட்டு நீங்கள் டிஃபன் பாக்ஸில் வச்சு லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து அனுப்புனீங்கன்னா நல்லா சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் காரம் மட்டும் கொஞ்சம் பார்த்து போட்டுங்க. நல்லா காரமாக சாப்பிட்றவங்கன்னா இதில் வந்துட்டு உங்களுக்கு நல்லா காரம் கூட இன்னும் நல்லா போட்டுக்கலாம். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா கடைசியாக நான் வந்து கொஞ்சமாக மிளகு தூள் தூவுறதுல நல்லாயிருக்கும். மிளகு தூள் தூவினோம்னாக்கா ஃப்ரைட் ரைஸ் டேஸ்ட் வந்துடும். அப்படி போட்டோம்னா பாஸ்மதி ரைஸ்ல எல்லாம் செஞ்சோம்னாக்கா சூப்பராக இருக்கிற மாதிரி இருக்கும். இன்னும் நல்லா. இது வந்துட்டு நான் நார்மல் வீட்டில் உள்ள அரிசி தாங்க இது. கொத்தமல்லி தவளை கொஞ்சம் மேலே போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து லெமன் பாருங்க, பாதி லெமன் வச்சிருக்கேன், அதை புழிஞ்சிடலாம். நல்லாயிருக்கும். லெமன் புழிஞ்சு விட்டோம்னா நல்லா வந்துட்டு உங்களுக்கு அந்த புளிப்பு டேஸ்ட்டோட நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். இது வேணாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம், வேணா நீங்கள் புழிஞ்சிக்கலாம். அவ்வளோதாங்க. அருமையான ஒரு சுட சுட ஒரு வெங்காய சாதம் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. பாருங்க சூப்பராக இருக்கும். இதில் வந்துட்டு உங்களுக்கு முட்டை உடச்சி ஊற்றி நீங்கள் அப்படியே மே முட்டை உடச்சி ஊற்றுனீங்கன்னா அது எக் ஃப்ரைட் ரைஸ் ஆட்டம் ஆகிடும் உங்களுக்கு. அது மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணி சாப்பிட்லாம். இல்லை வேணாம்னா நீங்கள் இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து பார்த்தா ஒரு ஆம்லேட்டோ ஒரு இது மாதிரி முட்டை பொரியலோ முட்டை கிரேவி இது மாதிரி வச்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கிற மாதிரி இருக்கும். இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.